அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இது கர்நாடகாவில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த கர்நாடகா ஸ்பெஷல் டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம வரமிளகாயை ஃபஸ்ட்டு ஊற போட்டுக்க போகிறோம். பாருங்கள், நான் இன்றைக்கி 3 வரமிளகா எடுத்திருக்கேன். இதோட கூடவே ஒரே ஒரு காஷ்மீரி சில்லியும் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். வெந்நீரில் ஊற வச்சுக்கோங்க, நல்லா ஊறி வரும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். வெந்நீர் விட்டுக்கலாம். நீங்கள் எடுத்துக்கிற அளவை பொறுத்து இதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் ஒவ்வொரு அளவாக நான் சொல்லி அரைக்க போகிறேன். நம்ம எடுத்துக்கிற அளவுக்கு இந்த வரமிளகா சரியாக இருக்குது. நீங்கள் கூட குறைச்சி எடுத்தீங்கன்னா அதுக்கேற்றவாறு பார்த்துட்டு வரமிளகாயை ஊற போட்டுக்கோங்க. வரமிளகா ஊறி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுத்து. மிக்சி ஜாரில் நம்ம ஊறின வரமிளகா காஷ்மீரி சில்லி ரெண்டையுமே உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதோட கூடவே நம்ம வரிசையாக தேவையானது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்துருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து 1/4 டம்ளர் கடலை மாவு, 2 ஸ்பூன் ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 1/4 கப் தயிர் சேர்த்துப்போம். இதோட கூடவே நம்ம இப்போ உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறோம். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்படியே பச்சை உருளைக்கிழங்கு அப்படியே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கர்நாடகாவில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு டிஃபன் ரெசிபி. ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணியை விட்டு தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். தோசை மாவை அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இந்த மாவு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சைட் டிஷ் தேங்காய் சட்னியை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இந்த கர்நாடகா ஸ்பெஷல் பென்னி தோசைக்கு தேங்காய் சட்னியை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதை நம்ம ரெடி பண்ணிடலாம். தேங்காய் சட்னிக்கு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்ச தேங்காய் உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே 2 பச்சை மிளகா, இது ரெண்டை மட்டும் நம்ம ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். தேங்காய் பச்சை மிளகாய் ஒரு சுற்று சுற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பு, இது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதை நம்ம தண்ணி விட்டு சட்னி அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை நாளை தாளித்து போட்டோம். நம்மளோட தேங்காய் சட்னி வந்து தயாராக இருக்குது. சேர்த்து கலந்துக்கலாம்.
மாவு ஊறி 10 நிமிஷம் ஆயிருக்கு. கன்சிஸ்டன்சி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். திக்காக இருந்தால் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நீங்கள் கலந்துக்கலாம். தோசை கல்லில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண மாவை ஆஸ் யூஷுவல் எப்படி வந்து நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணுவோமோ அதே மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா மெல்லிசாக வரும். சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மிக்சி ஜாரில் இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு அரைக்கும் போது நான் பூண்டு சேர்க்கலை. வேணுங்கிறவங்க பூண்டை சேர்த்து போட்டு அரைச்சி இதே மாதிரி நம்ம பண்ணலாம். ஒரு சைடு ரெடி ஆகட்டும், மிதமான சூட்லேயே வச்சுக்கலாம். ஒரு சைடு ரெடியாக எடுத்து மெதுவாக நம்ம எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. நல்லா அந்த கலர், அந்த மஞ்சள் கலரில் சூப்பராக வந்திருக்கு. தோசை ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம். அப்படியே சுட சுட சர்வ் பண்ணுவோம். அவ்வளோ பர்ஃபெக்டாக பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு அருமையாக வந்திருக்கு. அப்படியே பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். இதே மாதிரி இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் சூப்பராக வந்திருக்கு. எடுத்துடலாம். மீதி எல்லா மாவுக்கும் தோசை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். மாவை வந்து ஊற வைக்க வேண்டாம். இன்ஸ்டண்ட்டாக நம்ம பண்ணக்கூடிய ஒரு அருமையான தோசை. இந்த கர்நாடகா ஸ்பெஷல் வெண்ணி தோசையை நம்ம ரெடி பண்ண சைட் டிஷ் தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நம்ம இன்ஸ்டண்ட்டாக சட்டுன்னு பண்ணக்கூடிய ஒரு தோசை. ஊற வைக்க வேண்டாம், மாவை புளிக்க வைக்க வேண்டாம், டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இந்த காம்போவை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.